நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோதயாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது பார்க்கலாம் வாங்க. 5/7/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. 20/7/2024 பௌர்ணமி வருகிறது. கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம் பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த கடக ராசிக்கு சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் தான் உங்களுக்கு தெரியும், ஒரு ராசியில் 2.25 நாள் ட்ராவல் பண்ணிவிட்டு பலன் தரக்கூடியவர். இந்த கடக ராசி அன்பர்கள் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த அஷ்டமத்து சனி பிரச்சனை பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பயம். அதுதான் இல்லைங்க. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால 7ல் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது அஷ்டமத்து சனியினுடைய பலன் இருக்காது. குரு பகவான் சாதகமாக 11ஆம் இடத்தில் இருக்கிறார். 10இல் செவ்வாய் ராசிநாதன், 11ஆம் இடத்தில் ராசிநாதன் செவ்வாய், 9இல் ராகு. குரு பார்வை கோடி நன்மை. 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதம் சூப்பரான ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த 12 ராசிகளிலேயே இந்த கடக ராசிக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஏன்னா சனி வக்ரம் பெறுகிறார். அப்போ சனி பகவான் கெடுபலனை தரமாட்டார். குரு பகவான் 11இல் இருக்கார். 11இல் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும் உங்களுக்கு. 5க்கும் 10க்கும் உடைய செவ்வாய் 20 நாள் இருக்கார் 11இல், குருவோடு சேர்ந்திருக்கார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அதனால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. நினைத்ததை சாதிக்க முடியும்.
நினைச்ச காரியம் கைகூடும், நினைக்காத காரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ராசியில் 15 தேதிக்கு பிறகு சூரியன் வருகிறார். இரண்டாம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கிறார். புதன் ராசியில் வந்திருக்கிறார். புதன் இந்த ராசிக்கு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறார். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம், வச்சுக்க வேண்டாம். ஒன் வே டிராஃபிக் மாதிரி கொடுத்தா வசூலாகாது, அடி தான் வாங்கிட்டு வரணும். நம்ம வீட்டு காசை கொடுத்துட்டு காசு கேட்க போனால் அடிப்பாங்க. அப்படி இருக்குது காலம். அது மட்டும் இல்லை, குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறதால பிரச்சனை ஏற்படும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரச்சனை, பிரிவினை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, பஞ்சாயத்துன்னு இழுத்து விட்டுரும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி என்பர்கள் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க. சக்ஸஸ் ஆகிட்டா ஓகே, அதுவே கொல்லும்லாம் என்ன பிரச்சனை ஆகிடும் இல்லையா? அதனால் எச்சரிக்கையாக இந்த வாக்குஸ்தானத்தை சனி பார்க்குறதால ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை, பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி. மற்றபடி குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டுவாங்க, சண்டை போடுவாங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போனால் தான் வாழ்க்கை கெட்டு போகாது. மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. குறுகிய தூர பயணம் ஒரு சிலருக்கு ஏற்பட்டு நன்மை நடக்கும். ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், பத்திரிகை மற்றும் மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். நினைத்த காரியம் கைகூடும், அதுதான் அங்கே முக்கியம். நாலாம் இடத்த அதிபதி 11ஆம் இடத்திலும் 12ஆம் இடத்திலும் இருக்கிறார்.
அதாவது இப்போது அது ராசியில் இருக்கார், 12ஆம் இடத்திலும் ராசியிலும் இருக்கிறார் சுக்கிர பகவான். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு. 12இல் சுக்கிரன் இருந்தால் செலவினங்கள் ஏற்பட்டாலும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், பெண்களால் வரவும் இருக்கும். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு காலகட்டம். 5ஆம் இடத்தை 5 கூடிய செவ்வாய் பார்க்கிறார், குரு பார்க்கிறார். சூப்பருங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷிகள், முனிகள், குருமார்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் மருத்துவத்தின் உதவியோடு இப்போ குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய காலம். பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க பிரிச்சுக்கலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்தா சந்தோஷம். 5 கூடிய செவ்வாயே பார்க்குறார், சொல்லவே தேவை, சூப்பர். 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார். கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்யம் இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும். இப்படி 7ஆம் இடத்தை குரு பார்ப்பது எதிரோடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது அஷ்டமத்து சனி இல்லைன்னு சொல்லணும். 7ல் சனி இருந்தால் கொஞ்சம் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எதிர்ப்புகள் கிளம்பும். 7ஆம் இடம் என்பது உங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க அத்தனை பேரும் 7ஆம் இடம்தான். அப்போ அவங்க மூஞ்ச பொருள்னு வச்சுப்பாங்க. கொஞ்சம் நீங்கள் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் சமாளிப்பீர்கள். மற்றபடி 9ஆம் இடத்துல ராகு வெளியூர் பயணம் அனுகூலத்தை தரும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, சொந்த தொழிலுக்காக வெளிநாடு சென்றாலும் சரி, நன்மைகள் நடக்கும். ஆனால் உள்நாட்டில் இருந்தால் நன்மைகள் நடக்குமா அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலை இருக்கும். இந்த ராகு பகவான் தந்தைக்கும் உங்களுக்கும், தந்தை வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்துவார். 10ஆம் இடத்துல செவ்வாய் 11 நாள் இருக்கார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க அத்தனை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம்.
அப்படின்னு சொல்லலாம். விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு கூட அற்புதமான காலகட்டமாகத்தான் இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அப்படி ஒரு சிறப்புங்க. இந்த யூனிஃபார்ம் செக்யூரிட்டிலாம் இருக்காங்க இல்லையா, யூனிஃபார்ம் போட்ட ப்ரைவேட் செக்டாரில் அவங்க கூட பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த 11ல் குரு இருக்கிறார், சூப்பருங்க. இதில் 9 கூடியவன் பாக்கியாதிபதி 11ல் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம். சொந்த தொழில் பண்ணுறவங்க, அதாவது 11ல் இருக்கிறதால சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரப்போகிறது, நினைத்த காரியம் கைகூடி வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், உங்கள் பேங்க் பேலன்ஸ் உயரும். சார் நமக்கு அதெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு நீங்களே உங்களை நீங்களே கிள்ளி பார்த்துப்பீங்க. அந்த அளவுக்கு பல நன்மைகள் நடக்கும். அதுவும் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், விவசாயம் சார்ந்த துறையில் வருமானம், கட்டிட துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல வருமானம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வருமானம், மெடிக்கல் லைனில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பு. குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது, இது மாபெரும் சிறப்பு. சுக்கிரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்? 12ல் இருக்கிறார். செலவினங்கள் ஏற்படும். தந்தை பெண்களால் செலவினங்கள் ஏற்படும், தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் புதன் சேர்க்கை, புதாதித்ய யோகம், கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் பொற்காலம். இந்த 10ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அதிகபட்சமான உழைப்பு தேவைப்படுகிறது. நீங்கள் சொந்த தொழிலாகட்டும், இல்லை உத்தியோகமாகட்டும், அரசு உத்தியோகமாகட்டும், தனியார் துறையாகட்டும், மேனாமணிக்கியாக வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். அப்போது இன்புட் இருக்கும்பொழுது கண்டிப்பாக அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். மொத்தத்தில் இந்த கடகராசிக்கு 23, 24, 25 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொன்னால் மிகையாகாது. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், முருகப்பெருமானை வணங்குங்கள்.